B2C எடுத்து மாவட்டத்தில் 8வது நிலையினை அடைந்திருக்கின்றார். பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியிருக்கின்றார். வணக்கம் தனுஷியா.
வணக்கம். நான் வந்து கோம்பாவில் வசிக்கிறேன். அம்மா திலகராணி புதுக்குடி மத்திய கல்லூரியின் ஆசிரியர், அப்பா விவசாயம். நான், அண்ணா, தங்கச்சி, 3 பிள்ளைகள். உயர்தரத்தில் 2024ஆம் ஆண்டு கணித பிரிவில் தோற்றி B2C மாவட்ட நிலை 8 பொறியியல் துறைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கு.
பல்கலைக்கழகத்துக்கு பொறியியல் துறையை தெரிவாகியிருக்கின்றீர்கள். உண்மையில் நீங்கள் எடுத்த பாடங்கள் என்னென்ன, அதற்கான ஆசிரியர்கள் கற்பித்தல் செயற்பாடுகளில் எவ்வாறு ஈடுபட்டார்கள்?
இணைந்த கணிதம், ரசாயனவியல், பௌதிகவியல் 3 பாடங்களையும் தான் தெரிவு செய்த நான். பாடசாலை, வீட்டு சூழல் எனக்கு இந்த பெருவெற்றி பெறுறதுக்கு மிகவும் உதவி செய்தது. அம்மா அப்பா சுய கற்றல் மிக முக்கியமான பங்களிப்பு. பாடசாலையில் வந்து சனி ஞாயிறுல பழைய மாணவர்களின் அன்பளிப்போட வகுப்புகள், மேலதிக வகுப்புகள் எடுக்கப்பட்டு எங்களுக்கு உதவி செய்தவை. இந்த சிறந்த பெறுபேற்றை பெறுறதுக்கு பாடசாலை சமூகம், வீட்டு சமூகம் எல்லாம் சிறந்த உதவி செய்தது.
புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் உயர்தரத்தில் அதிகளவான மாணவர்கள் சித்தியடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக கணித பிரிவிலும் அதிகளவில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார்கள். உண்மையில் இந்த பாடசாலையின் எல்லா பாடங்களுக்கும், உயர்தரத்தில் உள்ள அனைத்து பிரிவு பாடங்களுக்குமான ஆசிரியர்கள் தாராளமாக தங்கள் சேவைகளை இங்கு வழங்கி இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் உயர்தரத்தில் கணித பிரிவு, உயிரியல் பிரிவை தெரிவு செய்ய உள்ள, அதாவது தெரிவு செய்து விருப்பம் கொள்ள இருக்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் என்னத்தை கூறுகின்றீர்கள்?
உயிரியல் பிரிவு, கணித பிரிவு மாணவர்களுக்கு எதிர்காலத்துல பொறியியல், வைத்தியர் தவிர நிறைய வேலை வாய்ப்புகள், நல்ல எதிர்காலம் இருக்கும் அந்த மாணவர்களுக்கு. நீங்கள் தாராளமாக தெரிவு செய்து படிக்கலாம். 3 சித்தி பெற்றாலே பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி ஒரு சிறந்த எதிர்காலம் வர்றதுக்கு பௌதிக அனைத்து பிரிவும் உதவி செய்யும். மாணவர்களின் எண்ணிக்கைகள், தொகைகள் அதெல்லாம் கூட இருக்கிறதால இந்த பாடங்கள், இந்த துறைகளை தெரிவு செய்யலாம்.
உங்களது இலட்சியம் என்ன?
எனது பொறியியலாளராக வர வேண்டும். பொறியியலாளராகி இந்த சமூகத்துக்கு, எமது பிரதேசத்துக்கு சேவையாற்ற வேண்டும் என்றுதான் என்னுடைய லட்சியம்.
வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு பொறியியலாளராக பெற வேண்டும். எங்கள் மாவட்டம், எங்கள் பிரதேசத்தின் அபிவிருத்தியில்.